திண்டுக்கல்லில் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித செபஸ்தியார் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள முத்தழகுபட்டியில் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித செபஸ்தியார் ஆலயம் உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் புனித செபஸ்தியார் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை புனிதர் செபஸ்தியார் திருவுருவம் பொறித்த கொடியினை முத்தழகுப்பட்டியில் உள்ள அனைத்து வீதி வழியாக ஊர்வலமாக எடுத்து கோவில் வளாகத்தை வந்தடைந்தது. கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த அறுபது அடி கொடிக்கம்பத்தில் புனிதரின் கொடிப்பாடல்கள் ஒலிக்க ஏற்றப்பட்டது. அப்போது சமாதான புறாவை வலியுறுத்தும் வகையில் புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. வருகின்ற ஆறாம் தேதி ஊர் பெரிய தனக்காரர் தலைமையில் ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெறும். பின்னர் மாலையில் முக்கிய நிகழ்வான சமபந்தி அன்னதானம் நடைபெறும். ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பல்வேறு சங்கங்களின் சார்பாகவும் குடும்பங்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் தங்களது வேண்டுதல்களை புனிதருக்கு ஆடு கோழிகளை காணிக்கையாக வழங்கப்பட்டு பின்னர் பலியிட்டு அதனை சமைத்து சமபந்தி அன்னதான விழா நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் முத்தழகுப்பட்டி, மேட்டுப்பட்டி, ஆரோக்கியமாதா தெரு, மரியநாதபுரம், பஞ்சம்பட்டி மற்றும் தொண்ணூத்தாறு பட்டிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ இறை மக்கள் இதில் கலந்து கொள்வார்கள்.
பட்டவரே புனிதனானார். ஆகின்ற மரியே வாழ்க. வாக்கு மனிதனானார். ஆகின்ற
கதிரும் உதிக்கிறதே. சோலை புதுமக்கள் கூடி நிற்கும் வேளையிலே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.